சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நித்யகல்யாணி மேடம் அவர்களை குருவின் சார்பாக மலர் மருத்துவம் பகுதி 9. நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றி.
Okay sir. அனைவருக்கும் வணக்கம். மனமே நோய்க்கு காரணம். எனவே மனநிலையை அறிந்து நோய் நீக்குவதுதான் மலர் மருந்து. நாம் கற்று அல்லது தெரிந்து கொண்டுள்ள விஷயங்களில் 5 முதல் 50% சரியாக தெரிந்து கொள்ள வழியை கடவுள் இங்கிலாந்து காட்டில் ஒரே ஒரு இடத்தில் 38 காட்டு மலர்கள் மூலமாக கொடுத்துள்ளார். இங்கிலாந்து மலர் மருந்துகள் வியாதிகளுக்கு அல்ல, டாக்டரின் உபயோகத்திற்கும் அல்ல. ஆனால் இவை மருத்துவ அறிவு ஏதும் இல்லாத பாமர மக்களின் உபயோகத்திற்குத்தான். அலோபதி, ஆயுர்வேதம் போன்றவை மனிதன் உண்டாக்கியவை. மலர் மருந்துகள் என்பது கடவுள் கொடுத்தவை. இதுவரை நமக்கு பாட்ச் மருந்துகள் மட்டுமே சரியாக தீர்வுகள் சொல்லுகின்றன. உதாரணமாக போதை மருந்துக்கு ஏன் சில மனிதர்கள் அடிமையாகிறார்கள் என்பதற்கு எவரும் இதுவரை சரியான தீர்வு சொல்லவில்லை. அப்படி சொல்லியிருந்தால் குடிப்பழக்கம், போதை மருந்து, அடிமை போன்றவற்றை எப்போதே ஒழிந்திருக்கலாமே. இவற்றிற்கு மலர் மருந்து சொல்லும் தீர்வு மட்டுமே சரியாக இருக்கிறது. போதை மருந்து அடிமை, பாக்கெட் பாக்கெட்டாக சிகரெட் அல்லது சாராயம் குடிப்பவர்கள் மற்றும் நகம் கடித்தல், குழந்தைகள் விரல் சப்புதல் போன்ற விஷயங்களை கெட்ட பழக்கம் என்று சொல்லுகிறோம். கெட்ட பழக்கத்தை கைவிட மலர் மருந்துகள் 2 அல்லது 3 நாட்கள் நாம் சாப்பிட அதுல இருந்து அந்த கெட்ட பழக்கத்துல இருந்து அவங்க வெளியே அந்த மனநிலையை விட்டு அந்த வெளியே வந்துடுவாங்க அவங்க. நம்ம நாம் கற்றவற்றில் ஒன்று கூட கைராசி டாக்டர் என்று நாம் எல்லோரும் இதுவரை என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் எனில் அவர் கையால் எது கொடுத்தாலும் நோய் குணமாகிவிடும் என்பதுதான். ஆனால் உண்மை இதுவல்ல. டாக்டர்களுக்கு 2 விஷயங்கள் தெரிந்திருப்பது அவசியம். பல்வேறு நோய்களுக்கு ஏற்ப மருந்துகள் பற்றிய அறிவு, ஃபார்மாலஜி, வியாதி நிர்ணயம் செய்தல், டயக்னிசஸ், டிஃப்ரெண்ட் டயக்னிசஸ். இந்த மாதிரி உதாரணத்துக்கு வலிப்பு நோய் வயிற்றில் பூச்சி இருப்பதால் வரலாம், அல்லது மூளையில் கட்டி அல்லது சொத்தைப்பல் இருந்தால் வரலாம். எதனால் வலிப்பு வருகிறது என்பதை ஒரு டாக்டரால் மட்டுமே கண்டுபிடித்து சொல்ல முடியும். நாக்கு பூச்சி எனில் அதற்கேற்ப மருந்து சாப்பிட்டு பூச்சிகள் வெளியேற்றப்பட்டு விட்டால் ஒரே நாளிலேயே வலிப்பு நோய் குணமாகிவிடும். ஒரு டாக்டரிடம் நோயாளி தனக்கு அடிக்கடி வரும் காய்ச்சலுக்கு மருந்து கேட்டபோது அவர் டாக்டர் நோயாளி சொல்வதை காதில் போட்டு கொள்ளாதது போல் அவனை பரிசோதித்து விட்டு தனக்கு சாம்பிளாக வந்த 3 மாத்திரைகளை மட்டும் கொடுக்க, அம்மாத்திரைகளை பார்த்த நோயாளி, டாக்டர் இவை காய்ச்சலுக்கான மாத்திரைகள் இல்லையே என்று கேட்டவுடன் அந்த டாக்டரின் பதிலை சற்று கவனமாக படியுங்கள். உனக்கு சிறுநீர் பையில் தொற்று, யூரினரி இன்ஃபெக்ஷன் 2 வருடமாக உள்ளது. அதனால் தான் உனக்கு அடிக்கடி காய்ச்சல் வருகிறது. அது சரியாகிவிட்டால் காய்ச்சல் திரும்ப வராது. நீ இதுவரையில் அடிக்கடி பார்த்த டாக்டர்கள் எல்லோரும் காய்ச்சலுக்கான மருந்து மட்டுமே கொடுத்து வந்துள்ளார்கள், சிறுநீர் பை இன்ஃபெக்ஷனுக்கு அல்ல. அதனால்தான் இன்ஃபெக்ஷனுக்கு அல்ல, அதனால் திரும்ப திரும்ப காய்ச்சல் வந்து கொண்டிருக்கிறது. நான் இப்போது கொடுத்துள்ள மருந்து இன்ஃபெக்ஷனுக்கு தான். இதை சாப்பிடுவதால் இனி காய்ச்சல் வரவே வராது. அதனால கைராசி டாக்டர் என்று ஒன்றுமே கிடையாது. வியாதி நிர்ணயம், டயக்னோசிஸ் சரியாக செய்பவரையே கைராசி டாக்டர் என்று நாம் தவறாக சொல்லி வந்துள்ளோம். வியாதியுற்ற மனிதர்கள் பேசும் விதம், செயல், எண்ணங்கள் ஆகியவற்றின் பேரிலேயே இந்த மலர் மருந்து முறையில் மருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறது, நோய்களின் பேரில் அல்ல. நோயற்ற மனிதர்கள் பேசும் விதம், அவரது மனப்பான்மை, செய்கை ஆகியவற்றை இயற்கை 38 விதமாக பிரித்துள்ளது. இவற்றில் ஏதோ ஒரு விதமாக இல்லாத மனிதர்களே இல்லை. இவர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மலர் மருந்து என 38 மலர்களை எட்வர்ட் பாச் கண்டுபிடித்துள்ளார். இவற்றை நம் மாத்திரை வடிவிலேயே நாம் கொடுக்கலாம். சில மருந்துகள் மொத்தம் 38. எந்த ஒரு நபரை எடுத்துக்கொண்டாலும் அவர் ஏதோ ஒரு மருந்தின் தன்மையாளராகத்தான் இருப்பார். ஆகவே மலர் மருந்துகள் மொத்தம் 38 என்பதால் ஒவ்வொரு 100 நபர்களில் சுமார் 3 நபர்கள் ஒரு மலர் மருந்தின் தன்மையாளராக இருப்பர். மனநிலை என்பது நம் பேட்ச் மருந்துகள் தேர்ந்தெடுத்து கொடுக்கப்படுகிறது. திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு நாம் சொல்வது இதுதான். நீ கேள்வி கேட்க உன்னால் மருந்து தேர்ந்தெடுக்க முடியாது. நோயாளி சொல்வதை நாம் பொறுமையாக, கவனமாக, உன்னிப்பாக அவர் பேசும் போதுமானது. இது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு பேஷண்ட்டும் உட்கார வச்சு அவங்க வந்து பேசிட்டே இருக்கும்போது அவர்கள் என்னென்ன மனநிலைக்கு ஏற்ப மாதிரி என்னென்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிசைட் பண்ணி கொடுக்கும்போது அந்த நோயாளர்கள் வந்து என்ன பிரச்சனையில இருந்தோம் அவங்கள வந்து நம்ம விடுவிக்க முடியும். தீபாவளி, பொங்கல் போன்ற பெரிய பண்டிகைகளுக்கு 2-3 தினம் முன்பும் பின்பும் தினம் ஒரு வேளை மலர் மருந்து சாப்பிட்டு வர பண்டிகைக்கு செலவழித்த விதத்தில் திரும்ப வரும். என்னென்ன விதத்துக்கு நம்ம Flower Medicine சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல நான் சொல்றேன். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இருக்கும் நாட்களில் தினம் ஒரு மாத்திரை சாப்பிட்டு வர என்ன மெடிசன் சாப்பிடணுமோ அதை நம்ம சாப்பிட்டு வர்றது போது அந்த ஹாஸ்பிட்டல்ல செலவழித்த பணம் விரைவில் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு திரும்ப வரும். அதே மாதிரி ஃபினான்ஸ் கம்பெனியில் போட்டு ஏமாந்த பணம் திரும்ப கிடைக்க மலர் மருந்து சாப்பிட்டு வர 42 நாட்களில் பணம் வட்டியோடு திரும்ப கிடைக்கும். விபத்து, விஷக்கடி, காயம், மின் அதிர்ச்சி, உயிருக்கு ஆபத்தான நிலையில் எலும்பு முறிவு. எலும்பு முறிவுனா ஆக்சிடென்ட் ஆயிட்டு எலும்பு எக்கச்சக்கமா தாறுமாறா உடஞ்சிருந்தா அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து நம்ம சில மருந்துகள் பாதிக்கப்பட்ட நபர் அவர் வாயில் நம்ம என்ன வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போடணும். ஆனா வந்து காயம் எவ்வளவு ஆழமாக நீளமாக இருந்தாலும் கட்டு போடாமலேயே இரத்த பெருக்கு ஒரே நிமிடத்தில் ரத்தம் நின்று விடுகிறது. திருமணம் வயதிற்கு வந்த பின் பெற்றோர்கள் நம்ம இந்த மாதிரி தினம் ஒரு தடவை வந்து சாப்பிட்டு வர சரியான வரன் வீடு தேடி வருவதோடு கல்யாண செலவிற்கு பணமும் வரும். போதை, அடிமை, குடிப்பழக்கம் மற்றும் இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன கெட்ட பழக்கம் இருக்குதோ அதுக்கேற்ற மனநிலைக்கு நம்ம அவங்களுக்கு மெடிசன், ஃப்ளவர் மெடிசன் கொடுக்கும்போது நம்ம அவங்க மனநிலைகளுக்கு ஏற்ப சாப்பிட்டு வர அதுவும் அவங்களுடைய மனநிலை மாறி அவங்க வேற ஏதாவது ஒரு விதத்துல கான்சென்ட்ரேஷன் பண்ணி அதனுடைய வேற ஒரு விதத்துல அவங்க சம்பாதிக்க சுறுசுறுப்பாகி சம்பாதிக்க ஏற்பட்டு விடுவாங்க. அதே மாதிரி திருடு போன பொருட்கள் கிடைக்க மலர் மருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம சாப்பிட்டு வரும்போது, 2 நாட்கள் நம்ம சாப்பிட்டு வரும்போது 6 மாதத்திலேயே நமக்கு அந்த பணம் வந்து வேறு வழியில நமக்கு வந்து கைக்கு கிடைத்துவிடும். அதே மாதிரி போதைக்கு உன் மகன் வந்து போதைக்கு அடிமையாகி விட்டான் அல்லது உங்கள் குடும்பத்தில் தினம் 7 அல்லது 8 கப் காஃபி டீ சாப்பிடுவர், புகையிலை சிகரெட் பிடிப்பவர், அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு மலர் மருந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கும் போது 3 வேளை சாப்பிட அதை நிறுத்துவதோடு ஏதோ ஒரு வகையில் அவர் சம்பாதிக்க தொடங்கி விடுவார். சில வாசகருங்க கேட்பாங்க, அது எப்படி கட்டு போடாமலேயே ரத்தம் வருவது நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படி மருந்து சாப்பிட்டா பணம் வரும் என்று தாறுமாறான தேவையில்லாத கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். நமது தேவைக்கேற்ப மருந்தை சாப்பிட்டு பார்க்க சிறிதும் முயல மாட்டார்கள். மருந்தை சாப்பிட்டு பார்த்து பணத்தட்டுப்பாடு மற்றும் வாழ்க்கை பிரச்சனைகளை தீர்ந்து விடுகிறதா இல்லையா என்று சொல்லட்டுமே. இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம திருமணத்திற்கு கெட்ட பழக்கத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு போதா கஞ்சா இந்த மாதிரி அடிமையாகிறது. சில பேர் டீ காஃபி ஒரு நாளைக்கு தொடர்ந்து 10-15 டீ குடிச்சிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வேலை செய்யறவங்க கூட வரவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது ஒரு காஃபி டீ. அப்புறமா வந்து எங்க போனாலும் இந்த ஒரு பழக்கத்துக்கு அடிமையாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இதுல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு நம்மளை வந்து நாடினாங்கன்னா அவங்க மனநிலைக்கு ஏற்ப நம்ம கொடுக்கும்போது அவங்க வந்து இதுல இருந்து அந்த மனநிலையில இருந்து அவங்க மாறிடுவாங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபினான்ஸ் பணம் போடுறவங்களுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட்டு ஒரு பெரிய நம்ம கன்சர்ன்ல வேலை செய்யும் போதோ கொள்ளும் போதோ அதிகாரிகள் வந்து நம்ம மேலே எரிச்சலாக இருக்கிறதுக்கு, இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம மேலே எரிச்சலாக இருப்பாங்க சில பேர். ஏதோ ஒரு சின்ன காரணத்துக்கு குழந்தைங்க சண்டையிலேருந்து ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற மாமியாருக்குள்ளேயும் மருமகளுக்குள்ளேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம, அதே மாதிரி கணவருக்குள்ளேயும் மனைவிக்குள்ளேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம, குழந்தைங்க சரியா படிக்க முடியாம கான்சன்ட்ரேஷன் சரியாம இல்லாம இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படுக்கையிலேயே யூரின் போறது, இந்த மாதிரி நிறைய காரணங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்கள் சொல்லுவாங்க. என் பையன் வந்து உள்ளேயே இருக்கான், என்ன பண்றானே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு நம்ம வந்து அவங்களுடைய இது மனநிலையை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்துட்டு நம்ம என்னன்ட்டு அவங்கள வந்து உட்கார வச்சு பேசி அவங்க என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கவுன்சிலிங் பண்ணி இந்த மலர் மருந்தை நம்ம தரும்போது அவங்க சுத்தமாக அவங்க இதுலேருந்து வெளியே வந்து எல்லாரோடையும் கலகலப்பாக பேசி எல்லாரு கூடயும் அன்பாக சிரித்து பேசி சாப்பிட்டு ஒரே வீட்டில் நல்ல சந்தோஷமா இருந்து அவங்க வந்து நிறைய பேர் சந்தோஷமா இருக்கிறது. என்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்தாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சரியாவே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, ஒரு நல்ல ஒரு அன்பா சிரிச்சு பேச மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க செகண்ட் பேபிக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க, என்கிட்ட வந்தாங்க. கணவர் இந்த மாதிரி எப்பவுமே ஒரு நல்ல ஒரு இதுவாக பேச மாட்டேன்றாரு, எந்த ஒரு இதுவுமே கான்வெகேஷனே இல்லை அப்படி. கான்வெகேஷன் நல்லா இருந்தா தானே வந்து செகண்ட் பேபிக்கே ட்ரை பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஒரு கான்வெகேஷனுமே எல்லாமே நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அப்போ வந்து அவருடைய மனநிலையெல்லாம் அறிஞ்சு நம்ம வந்து நம்ம மருந்து செலக்ட் பண்ணி அந்த அம்மாவுக்கு கொடுக்கும்போது அவ்வளோ அழகாக இப்போ வந்து அவங்க குடும்பத்தில் ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவ்வளோ நல்ல ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ரெண்டு பேருமே வெளியூருக்கு போய் அவ்வளோ அன்பாக அவங்க வந்து ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிற இதெல்லாம் போட்டிருக்கும் போது ரொம்ப சந்தோஷமா குடும்பத்தோட அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற பிக்கெல்லாம் போடும்போது ரொம்ப எனக்கே சந்தோஷமா இருந்தது. இதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒவ்வொன்றா எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே ஒரு பாய் இருக்கு அவங்களுக்கு, இன்னும் அவங்க குடும்பத்துல ஒரு சந்தோஷம், ஒரு அந்யோன்யமா இருக்க, ஒரு குடும்பமே ஒரு விரக்தியா இருக்கும் போது இந்த இவங்க வந்து நம்ம கிட்ட கன்சல்ட் பண்ணி அதுக்குண்டான மருந்து அவங்க செலக்ட் பண்ணி நம்ம கொடுத்து அந்த குடும்பம் இப்ப சந்தோஷமா இப்ப அவங்க வாட்ஸ்அப்ல அவங்களோட இது பிக்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம வந்து மனநிலைகளுக்கு ஏற்ப மாதிரி நம்ம மருந்து கொடுக்கணும். நம்ம அதே மாதிரி சொன்னேன் இல்லைங்களா, கணவருக்குள்ளேயும் மனைவிக்குள்ளேயும் ஒரு கருத்து வேறுபாடு, அதே மாதிரி குடும்பத்துல சொத்து தகராறு, அண்ணன் தம்பி உள்ள அண்ணன் தங்கை இந்த மாதிரி பிரச்சனை, இத மாதிரி நிறைய கேசஸ் இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி கேசஸ்க்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு செலக்ட் பண்ணி கரெக்டான ஒரு இதுவை கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் தடவை நம்ம தருவோம், அது கொஞ்சம் ஒர்க் ஆகலை, ஓரளவு ஒர்க் ஆகியிருக்கும். இப்போ செகண்ட் தடவையும் செகண்ட் இது வரும்போது நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் விசாரிச்சுட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம கொடுக்கும் போது நல்லா ரீச் ஆகிடும். அது மாதிரி நிறைய பேருக்கு நிறைய ரிசல்ட்டை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். Flower Medicine வந்து வெறும் வந்து நம்மளுடைய மனிதர்களுக்கு மாத்திரம் கிடையாது, மரம் செடி கொடிகளுக்கு, மரம் நல்லா செழித்து வளர்றதுக்கு, நல்லா பூக்கள் கொடுக்கறதுக்கு, நல்ல காய்கனிகள் கொடுக்கறதுக்கும், அதுக்கப்புறம் பேர்ட்ஸுங்களுக்கு, கிளிக்கு, பர்ஷியன் பூனைகளுக்கு, நாய்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டாக்கா, இதே மாதிரி நாய்கள் வந்து ரொம்ப ஒருத்தர் வந்து இருக்கிறவரு நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் வரவர், அவர் வந்து என்ன சொன்னார்னா, நாய் ரொம்ப இதுவா இருந்தது, அவ்வளோ ஆக்டிவா இருக்கும் கோம்பை நாய், ரொம்ப இதுவா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து இந்த மாதிரி நாய்க்கும் நம்ம கொடுக்கும்போது மருந்து செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது நாயும் அதுல இருந்து ஆக்டிவ் ஆயிடும், பூனைங்களும் நல்லா ஆக்டிவ் ஆயிடும், கிளிகளும் அந்த மாதிரி வந்து என்னென்ன பேர்ட்ஸ் இருக்கோ அந்த பேர்ட்ஸுங்கெல்லாம் அது ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஏதோ ஒன்று நோய்களால இல்லை இம்யூனிட்டி குறைவால இதை நம்ம கொடுக்கும் போது இதுல இருந்து அதுங்க வந்து இதுவாயிடும். இதே மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம வந்து மலர் மருந்து செலக்ட் பண்ணி நம்ம கொடுக்கும்போது நிறைய விஷயங்களுக்கு நம்ம தேவையில்லாம பணம் செலவு, மனசுல ரொம்ப கஷ்டமா ரொம்ப சில பேர் தவிப்பாங்க, வெளியவே சொல்ல முடியாது, எவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டேன். இந்த மாதிரி வந்து கண் திருஷ்டி, இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தா ஒரு கண் திருஷ்டி இருக்கும் நிறைய பேருக்கு. போயிட்டு வந்தோடனே ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும், இல்லை ஏதாவது ஒரு வீட்டில் சண்டை நடக்கும், இல்லை ஏதாவது போயிட்டு வந்தோடனே படுத்துடுவாங்க, உடம்பு சரியில்லாத ஆயிடும். இதுக்கெல்லாம் கூட Flower Medicine சாப்பிடும் போது அதுலேருந்து அவங்க மந்திரவாதிக்கிட்டேயோ ஏதோ ஒரு தாயத்து போட்டு கட்டுறது இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம Flower Medicine கொடுக்கும் போது இதுல இருந்து அழகாக அவங்க வந்து ரொம்ப எனர்ஜிக்காக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் ஆயிடுவாங்க அவங்க. இந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் ஃப்ளவர் மெடிசனை. என்னென்ன தேவைகளுக்கு இந்த மாதிரி வந்து இது வந்து ஏதோ ஒரு சைக்கோ தெரப்பியோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. பயம் பீதி ஏதோ சொல்றாங்களே அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. எல்லாமே மலர்கள்ல இருந்து இப்போ ஒரு நித்திய கல்யாணி பூலேருந்து எடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட்ஸு இருந்து கூட நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு Flower Medicine நம்ம தயாரிக்கலாம். நம்ம என்னென்ன பூக்கள் மறிக்கொழுந்து எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஒவ்வொரு மலர்ல இருந்தும் எடுக்கக்கூடிய வேர்கள், பட்டைகள், இந்த மாதிரி எல்லாத்துலேருந்தும் எடுக்கக்கூடிய இதுதான் நம்ம வந்து எடுத்து அதை வந்து நம்ம கொடுக்கும் போது, அது ஃபார்முலாவா கொடுக்கும் போது அதுல இருந்து நிறைய பிரச்சனைகளுக்கு மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், நிறைய வந்து நிறைய பணம் இருக்கும், பட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் நம்ம அவங்களுக்கு சில பேருக்கு சஜஷன் பண்ணும்போது ரொம்ப அவங்களுடைய நாளே இனிமையா நல்லா இருக்கும். ஸ்ட்ரெஸ்ல இருந்து மாறி ஒரு நல்ல மன சந்தோஷத்தோட அவங்க இருப்பாங்க. அவங்க நிறைய அவரவர்கள் வந்து இதை போயிட்டு நீங்க படிச்சு இப்ப சொன்ன மருந்தெல்லாம் வந்து நீங்க செலக்ட் பண்ணி நீங்க எந்தெந்த விஷயத்துக்கோசரம் என்னென்ன சொல்றாங்களோ அந்த எவ்வளவு மருந்துகள், மலர் மருந்துகள் நம்ம டாக்டர் எட்வர்ட் பேட்ச் கொடுத்த காட்டுல கிடைக்கக்கூடிய 38 வகையான மலர் மருந்துகள், அவர்களுக்கு உண்டான மலர் மருந்துகளை எடுத்து எல்லோருமே வந்து இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அத்தனை பேருமே நல்ல சந்தோஷமா ஒவ்வொருத்தரும் நல்லா அவர்களுடைய குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் ஒவ்வொரு இது இதை வந்து யூஸ் பண்ணி எல்லாருமே அவங்க உங்களுடைய இதுக்கு தேவைகளுக்கு ஏற்ப மாதிரி பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யாருக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ நீங்க கேளுங்க. Hello sir.
Thank you. நல்லா இருந்தது மேடம்.
ஹலோ.
ஆக்சுவலி நல்லா, thank you. நல்லா இருந்தது. கேக்குதா மேடம்? நல்லா இருந்தது.
கேக்குது sir. Thank you sir.
நிறைய விஷயம் பேசியிருந்தீங்க. First of all thank you.
ம்.
நிறைய நம்ம ஃபேமிலி ரிலேட்டடான பிரச்சனைக்கு வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப அற்புதமா பேசியிருந்தீங்க. Thank you so much. Sangeetha.
Thank you sir.
Sangeetha இருக்கியா? Sangeetha, thank you madam. Thank you. முடிச்சுக்கலாம். Thank you so much.
Thank you so much sir.